அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பாக தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் மற்றும் மாவட்ட கழக செயலாளருடைய ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருந்தாரு. அந்த கூட்டம் முடிந்த நாள்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதுவரைக்கும் பொறுத்து பொறுத்து போனாரு. கட்சி வந்து உடைந்து விடக்கூடாது, அம்மா அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டும், அதற்கு பிரிந்திருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற அந்த கருத்துல மிகவும் ஆழமாக ஆணித்தரமாக நின்றிருந்தார். ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன பண்றாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலர் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடக்கக்கூடிய அன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரால் திட்டமிட்டே திட்டமிட்டே ஒரு தகவலானது அனைத்து செய்தி சேனல்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அது என்ன தகவல் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு என்டிஏ கூட்டணியில இடம் கொடுப்பது போலவும், அதுவும் வெறும் மூணு சீட்டு மூணே சீட்டு மட்டும் ஐயா ஓபிஎஸ் தரப்புக்கு கொடுப்பது போலவும், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய அமமுக கட்சிக்கு ஆறு சீட்டு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்க இருப்பதாகவும், அதே போல தேமுதிக கட்சிக்கு ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளை ஒதுக்க இருப்பதாகவும் இது போல ஒரு தகவலை எடப்பாடி பழனிசாமி தரப்பு திட்டமிட்டே வெளியிட்டிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவுல அதிமுக தொண்டர்களிடத்துல, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தினுடைய நிர்வாகிகளிடத்துல ஒரு கொதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஆகையினாலதான் அந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒளிக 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 என்கின்ற அந்த சத்தம் தான் அதிகமான அளவு கேட்டது. ஏன்னா நாங்களுமே அந்த கூட்டத்துல தான் இருந்தோம். அங்கிருந்து நிர்வாகிகளுடைய அனைவருடைய கருத்து என்ன அப்படின்னா, இனி எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு நம்ம பயணிக்க கூடாது அப்படின்றதுல மிக மிக தீர்க்கமாக இருந்தாங்க. அதை ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்திலேயே வலியுறுத்தினாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அனைவரையுமே அழைத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்களுடைய கருத்து என்ன, நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம், எதை நோக்கி நம்ம அடுத்த கட்ட பயணம் இருக்க போகிறது, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இனி உங்களுடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் என்னுடைய நிலைப்பாடு என்று சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அவங்கள்ட்ட கருத்து கேட்டாங்க. வந்திருந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் தங்களுடைய கருத்தை சொன்னாங்க. கட்சி ஆரம்பித்து யாரோட கூட்டணிக்கு போகலாம், இல்லை உங்களோட கூட்டணிக்கு போனால் என்ன பலம் என்ன பலவீனம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க தரப்பு சொந்த கருத்தை பதிவு பண்ணாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசும்பொழுது, இனி இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமையாக இருக்கின்ற வரை நாம அதிமுகவில் இணைய போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அட்டாக் மோடுல அந்த பேச்சை துவங்கினாரு. அதே போல கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஆர்டிஆர் அவர்களாக இருக்கட்டும், அங்கே பேசிய அனைத்து மூத்த முக்கிய நிர்வாகிகளும் இனி எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு நம்ம பயணிக்க போவதில்லை என்பதை உறுதிப்படுத்திட்டாங்க. இவ்வளவுதாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாரு. இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தலைமையாக இருக்கின்றவரை நாங்க அதிமுக இணைய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பு எப்படி எப்படிலாம் கம்பு சுத்துறாங்க தெரியுங்களா?
அப்ப என்ன செய்ய போறாரு ஓபிஎஸ் அவர்கள்? நாங்க கொடுக்கக்கூடிய அந்த மூணு சீட்டை வாங்கிக்கிறல அப்படின்னா அவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்க? தவெக விஜய் அவர்கள் நேற்று ஆரம்பித்த கட்சி, அந்த கட்சியில போய் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் போய் சேர்ந்து கொள்ளலாமா? அது சரியாக இருக்குமா? மறுபக்கம் திமுக தான் இருக்கு. திமுகவை எதிர்த்து தான் அதிமுக கட்சியை துவங்கினாங்க. அப்படி இருக்கும்பொழுது அதிமுக சார்பாக முதலமைச்சராக இருந்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள், அவர் போய் திமுக போய் சேரலாமா, அவங்களோட கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுதரப்பு. அப்ப திமுகவுடனும் கூட்டணி வைக்காம தாவேகாவுடனும் கூட்டணி வைக்காம நாங்கள் என்ன அரசியல் இருந்து துறவரம் போகணுமா? நீங்க புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய சட்ட விதியை, எந்த விதியை மாத்தக்கூடாது, எதற்காக அதிமுக பிறந்தது என்றே தெரியாத தற்குறிகளாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பிடத்துல நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுங்களா? எதற்காக அதிமுக பிறந்துச்சு? வெறும் முப்பது செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு இருபத்தாறு பேர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நாம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இயக்கத்துல ஒரு தலைவரை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை துவங்கி அதுல தொண்டர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதியையும் கொண்டு வந்து அந்த விதியை எக்காரணம் கொண்டும் மாற்ற முடியாது என்று சொல்லி உயிலையும் எழுதி வச்சிருந்தாரு. இன்னைக்கு அதெல்லாம் மாத்தி தன்னுடைய சுயநலத்திற்கு பத்து மாவட்ட கட்சி முன்மொழியணும், பத்து மாவட்ட வழிமொழியணும், ஐந்து ஆண்டுகள் தலைமை நிலைய செயலராக இருந்திருக்க வேண்டும் சொல்லிட்டு இத்தனை மாறுதல்களை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை கேள்வி கேட்க துப்பு இல்ல. அவர் தவெக கூட்டணிக்கு போயிருவாரா, திமுக கூட்டணிக்கு போயிருவாரா, அப்படி போனா அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு எங்களை பத்தி கவலைப்பட உங்களுக்கு என்ன இருக்கு, எங்களுக்கு என்ன பலம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்கல்ல. அப்ப நாங்க எங்க போனா உங்களுக்கு என்ன? தவெக போறோம், திமுக போறோம், எங்கேயோ போறோம். இன்னும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கல. தொண்டர்களிடத்திலையும் நிர்வாகிகளிடத்திலையும் கருத்து கேட்டிருக்காரு. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அலறீங்களே, எதுக்கு இந்த பயம் உங்களுக்கு? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எங்க போய் கூட்டணி வைத்தால், தவெகவை கூட்டணி வைத்தால் அங்க பலம் இருக்கு, பலம் ஆயிரும் அந்த கூட்டணின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிகிறது. திமுகவில் போய் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அங்க கூட்டணியில் அங்கம் வைத்தாருன்னா திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவுல பலமாயிரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் உங்களுக்கு பிரிந்திருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்று சேர்த்து அதிமுகவை பலப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரல? அந்த கேள்வி உங்கள்கிட்ட பதில் வரலையே. நாங்க கட்சியில சேர்த்துக்கிற மாட்டோம், நீங்க திமுகவுக்கும் போகக்கூடாது, தாவேகாவுக்கும் போகக்கூடாது, அரசியல் இருந்து நீங்க சாமியாரா போயிடணும், துறவரம் போயிடணும். எடப்பாடி பழனிசாமி அவர் அரசியல் பண்றதுக்கு நாங்க வீணா போகணுமா? அம்மா அவர்கள் அடையாளம் கட்டப்பட்ட தலைவருங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். நேத்து மலையில முளைச்ச காளான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அம்மா இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த மூலையில் இருந்தாருன்னு சொல்லி யாருக்காவது தெரியுமா? அம்மா அவருடைய மறைவிற்கு பின்பு விபத்துல இடைச்செருகலாக வந்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி என்பதை மறந்து விட வேண்டாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு நடக்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் தயாராக இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தவெக ஆப்ஷனை சூஸ் பண்ணாலும் சரி, இல்ல திமுக ஆப்ஷனை சூஸ் பண்ணாலும் சரி, அது காலத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அன்றைய அன்றைய காலகட்டத்தில் எப்படி முடிவெடுத்தால் வெற்றிக்கு வழிவகுக்குமோ அதன்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முடிவெடுப்பாரு. அதிமுகவுடைய பிறப்பே திமுகவை எதிர்த்து தானே, அப்புறம் எப்படி திமுக ஆப்ஷன் சொல்றாங்க? இன்னும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாங்க திமுக கூட்டணிக்கு போறோம்னு சொல்லிட்டு சொல்லல.
ஆனா அது ஏன் அந்த ஆப்ஷனை சொல்றோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியவே கட்சியவே கட்சியினுடைய அடிப்படை விதியை எதுவும் மாற்றக்கூடாதுன்னு சொன்னா அதுவே மாத்திட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது அப்படி எடப்பாடி பழனிசாமி அவரோடு போய் இணைவதற்கு பதிலாக புரட்சி தலைவர் அவர்கள் வளர்த்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்க? தம்பி வா, உன்னுடைய முகத்தை மட்டும் காட்டு, கோடான கோடி வாக்குகள் எங்களுக்கு விழும் என்று சொன்னாங்க. அப்படி தன்னுடைய சினிமா படங்கள்ல நெத்தியில சூரிய சின்னத்துடைய புகைப்படத்தை வரைந்து தான் நடித்த படங்கள்ல ஆங்காங்கே சூரியனுடைய சூரியன் சின்னத்தை காண்பித்து தமிழக மக்களிடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு வேட்கையை உண்டாக்கி ஆளும் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முகமாக இருந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படியெல்லாம் கட்டி காப்பாத்தி வளர்த்த புரட்சி தலைவர்களுடைய ஆரம்பகால அரசியல் துவங்கிய இடம் திமுக. அப்படிப்பட்ட இயக்கத்தில் நாங்கள் போய் கூட்டணி வைக்கிறோம். இன்னைக்கு நீங்க புரட்சி தலைவர் எதற்காக உருவாக்குனாரோ அந்த கட்சியவே அழிச்சு விட்டீங்க, அந்த விதியை மாத்தி விட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் திமுகவுக்கும் என்னங்க வித்தியாசம்? இப்போ உங்களோட வந்து இணைய சொல்றீங்க, உங்களோட இணைவதற்கு பதிலாக நாங்கள் திமுக போறோம்னு சொன்னா அதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறோம். நாங்க அங்க போக போறோம்னு சொல்லல, அங்க போனா என்ன தவறுன்னு கேட்கிறோம். நீங்க என்ன சரியா இருக்கிறீங்க, அங்க என்ன தவறா இருக்கு, அதை சுட்டி காமிங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு. அது உங்களால சொல்ல முடியுமா? தமிழக அரசியல் களம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசியல் களத்தை பொறுத்தவரை நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, காங்கிரசும் திமுகவும் இன்னைக்கு வந்து கூட்டணியில் இருக்கிறாங்கல்ல, மிகப்பெரிய அளவில் மெர்ஜாகி இருக்கிறாங்க. அந்த கூட்டணியை யாரால் உடைக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, உடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல யாரை வீழ்த்தி திமுக ஆட்சிக்கு வந்தது? காங்கிரஸ் வீழ்த்தி தானே திமுக ஆட்சிக்கு வந்தது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு திமுக காங்கிரசும் கூட்டணியில் இல்லையா? யார் யாருக்கு எதிர் எதிர் துருவமாக இருந்தாங்க? இன்னைக்கு அரசியல் காலகட்டத்தினுடைய சூழ்நிலை மாற்றம், அதனால இருவரும் ஒரு இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே காங்கிரஸை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரே இயக்கம் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா திமுக தான். ஆனா திமுகவுடைய பிறப்பே காங்கிரஸை வீழ்த்தக்கூடிய அந்த செயல் தான், செயல்முறை தான். அப்ப அவங்க ஒற்றுமையாக இல்லையா? உத்தரப்பிரதேசல சிவசேனா கட்சி யாரை எதிர்த்து துவங்கியது? காங்கிரஸை எதிர்த்து துவங்கப்பட்டது. இன்றைக்கு காங்கிரசும் சிவசேனாவும் கூட்டணி வைக்கவே இல்லையா? அப்படி வரலாறு சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட வரலாறு இருக்கிறது. பல வரலாறுகள் வந்து சொல்லலாம். சொன்னா ஏற்றுக்கொள்வதற்கு உங்களிடத்துல மனம் இல்லை. எங்களை பொறுத்தவரை உடனே தொண்டர்களுடைய நிலைப்பாடு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி என்கின்ற துரோகியை வீழ்த்த வேண்டும். அந்த துரோகி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தவெக ஆப்ஷன் எடுத்தாலும் சரி, திமுக ஆப்ஷன் எடுத்தாலும் சரி, சூழ்நிலைக்கு ஏற்ப என்ன முடிவு எடுத்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு நாங்கள் வந்து ஆதரவாக இருப்போம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தேர்தல் களத்தில் சந்திப்போம். துரோகிகளுக்கு பாடத்தை புகட்டிடுவோம். தர்மத்தை நிலைநிறுத்திடுவோம். நன்றி, வணக்கம்.